குடிமக்கள் நுகர்வோர் மன்ற விழிப்புணர்வு கூட்டத்தில் தகவல் உரிமை பெறும் சட்டம் குறித்து ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும் என சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் வேண்டுகோள். திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரியில் குடிமக்கள் நுகர்வோர் மன்ற விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் டேனியல் அம்ப்ரோஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கல்லூரி பேராசிரியர்களான doctor Prakash Raj, doctor Vimal Michael, doctor John Sundar, doctor Rose ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு நுகர்வோர் பாதுகாப்பு குறித்து கல்லூரி மாணவ மாணவிகள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது நுகர்வோர்களாகிய நாம் பொருட்கள் வாங்கும்போது அதற்கான பற்றுச்சீட்டுகளை கட்டாயம் கேட்டு வாங்கும் பழக்கத்தினை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சாலை விதிகளை ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தகவல் அறியும் உரிமைச் சட்டம் குறித்து கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சட்டத்தினால் அரசு அதிகாரிகள் மட்டுமின்றி அரசியல்வாதி மத்தியில் ஊழல்கள் மற்றும் லஞ்ச லாவண்யம் குறைந்துள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் தங்கள் கிராம பகுதியில் உள்ள ரேஷன் கடைகள் சரியான முறையில் இயங்கப்படுகிறதா என்றும் நுகர்வோர்களுக்கு வழங்கப்படும் அத்தியாவசிய பொருட்கள் சரியான எடையில் வழங்கப்படுகிறதா என்று கண்காணிக்கப்பட வேண்டும் என்றார். இதில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியரை நீங்களாகவே நேரடியாக சந்தித்து புகார் மனு கொடுக்கலாம் என்று குறிப்பிட்டார். மேலும் இந்த கூட்டத்தில் சமூக நுகர்வோர் சங்க நிர்வாகிகளான பிரகாஷ், ஜெய்சன், கந்திலி அன்பு மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சிமெண்ட் எவ்வளவு, ஜல்லி எவ்வளவு, தார் எவ்வளவு ஊத்துறீங்க, தாரு எவ்வளவு செலவாச்சு, எத்தனை பேர் வந்து வேலை செஞ்சாங்க, எத்தனை பேருக்கு சம்பளம் கொடுத்தீங்க, அனைத்துக்கும் எனக்கு பட்டுச்சீட்டு பில்லோட எனக்கு தகவல் உரிமை சட்டத்தின் கீழே எனக்கு தகவல் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் சொல்லி தனுஷ் அவர்கள் ஒரு கையெழுத்து போட்டு அந்த பஞ்சாயத்து கிளர்க்குக்கு தனுஷை ஒரு தபால் அனுப்புனாங்கனாக்கா அந்த பஞ்சாயத்து கிளர்க்கு 30 நாளுக்குள்ள தகவல் கொடுக்கப்பட வேண்டும். கைத்தட்டு தகவல் கொடுக்கணும். பட்டுச்சீட்டு இல்லாம கொடுத்தாருனாக்கா அவருக்கு பணிநீக்கம் செய்யப்படுவார். கைத்தட்டு பணிநீக்கம் செய்யப்படுவார்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.